Hi students, welcome to Chennai IAS Academy. இப்போ யுத்தம் செய் அப்படிங்கிற டெஸ்ட் சீரியஸ் நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். டெஸ்ட் சீரியஸில் நம்ம கமெண்ட் பார்த்தோம். நிறைய கமெண்ட் வந்து ஓகே thanks sir, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, நான் கிரிக்கெட் ஃபாலோ பண்ணுறேன், இதையும் ஃபாலோ பண்ணுவோம். நிறைய பேர் நான் மாற்றம் டெஸ்ட்டை ஃபுல்லாக ஃபாலோ பண்ணியிருந்தேன், இதையும் நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு கமெண்ட் பண்ணீங்க. எஸ், ஓகே, நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்க. நேற்று ஃபஸ்ட் டெஸ்ட் லான்ச் பண்ணியிருந்தோம். ஓகேங்களா? கொஞ்சம் வியூஸ் வந்து, அதாவது யுத்தம் செய் டெஸ்ட் லான்ச் பண்ண வியூஸ் இதில் வரல. ஓகேங்களா? அப்போ எல்லாரும் பார்க்குறங்கிறது தான் ஒரு அர்த்தம். அதே மாதிரி ஒவ்வொரு டெஸ்ட்லையும் கமெண்ட் பண்ணும்போது என்ன கமெண்ட் பண்ணிருந்தீங்கன்னா, sir where to study video போடுங்க, ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு வேர் டு ஸ்டடி போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாற்றம் டெஸ்ட்டுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் வேர் டு ஸ்டடி போட்டோம். ஓகேங்களா? ஓகே, இப்போ அதை நம்ம ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் போட்டு அதை நீங்கள் ஒவ்வொன்றா ஃபாலோ பண்ணி ஒவ்வொன்றா PDF save பண்ணுறதை விட ஃபுல்லாக ஒரே டெஸ்ட், சரிங்களா? ஃபுல்லாக நம்ம ஒரே டெஸ்ட் வந்து ஒரே பிடிஎஃபா நான் ஒரே விஷயத்தை நான் உங்க கையில கொடுத்துட்றேன். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோல எப்படி படிக்க ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். இதுக்கு அடுத்து வீடியோ ஸ்டார்ட் ஆகும். அது வீடியோ ஆக்சுவலாக நான் where to study video 2-3 weeks முன்னாடியே நான் வீடியோ போட்டிருந்தேன், பார்க்க தவறி இருப்பீங்க. அதனால நான் இந்த வீடியோடைய கண்டினியூவா அந்த வீடியோ வந்துடும், அதை நீங்க பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நீங்க படிக்க ஆரம்பிக்கும் போது எப்படி படிக்க ஆரம்பிக்கணும் ஒரு சின்னதா ஒரு டிப்ஸ். ஓகேங்களா? இப்போ ரெண்டு கேட்டகரி இருப்பீங்க மொத்தமா பசங்க. ஒருத்தவங்க ஆல்ரெடி எக்ஸாம் வந்து படிச்சிருப்பீங்க போன அட்டம்ப்ட், இந்த தடவை திருப்பியும் படிச்சு எழுதுறீங்க. ஓகேங்களா? இன்னொருத்தவங்க நான் போன தடவை எக்ஸாம் படிக்க இந்த தடவை தான் ஃபர்ஸ்ட் டைமா படிக்கிறேன். ஓகேங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டைமா படிக்கக்கூடியவர்களுக்கு என்ன ஒரு பெனிஃபிட்னா, எதுவுமே தெரியாது, ஃபுல் ஃபிளெஜா படிப்பீங்க. சரிங்களா? ஆல்ரெடி படிச்சவனுக்கு என்ன ஒரு தெனாவட்டு இருக்குன்னா, எனக்கு இதெல்லாம் தெரியும், ஆல்ரெடி படிச்சது தானே, அந்த மனப்போக்கு தான் பார்ப்பான். ஆனா இப்போ அதாவது புதுசா படிக்கிறவங்க அந்த மனப்போக்கு இருக்காது, எதுவுமே தெரியாது, ஃபுல் ஃபிளெஜா படிக்கணும். எஸ், அந்த மனப்பான்மையிலே புதுசா படிக்கிறவங்க ஃபுல் ஃபிளெஜா படிங்க. ஓகேங்களா? எதையுமே நீங்க வந்து யோசிக்க வேணாம். ஃபுல்லா நம்ம ஆர்டிஸ்ட் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்கோமோ எல்லாத்தையும் தரவா அப்படியே படிச்சுக்கிட்டே வாங்க. சரிங்களா? இதுதான் நீங்க செய்ய வேண்டியது. ஓகேங்களா? அப்போ லெசன்ஸை படிக்கும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, புக்கு தான் உங்களுக்கு வேற இன்ஸ்டியூட் மெட்டீரியல், அந்த மெட்டீரியல், இந்த மெட்டீரியல் அதெல்லாம் தாண்டி, சோர்ஸ் தாண்டி நம்ம மெயினா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, மெயினா நம்ம பண்ண வேண்டியது புக்கை தரவா படிக்கணும். ஓகேங்களா? புக்கை என்ன செய்யணும், தரவா படிச்சுக்கணும். ஓகேங்களா? அட்டை டு அட்டை படிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதுதான் எங்க புக். இப்போ புக்கை படிக்கும்போது இம்பார்ட்டன்டான விஷயங்களை அண்டர்லைன், சும்மா பென்சிலை வச்சு அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ரொம்ப இம்பார்ட்டனா உனக்கு அதிகமா மறந்து போகும் பாத்தீங்களா. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து குத்புதீன் ஐபக், ஓகேங்களா, அவருடைய பட்ட பெயர் வந்து லேக்ஸ் பாக்ஸா. எனக்கு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகுது, எனக்கு ரொம்ப ஞாபகம் வரல அப்படி இல்லை, இன்னொன்று கூட வச்சுக்கோ. என்ன வச்சுக்கலாம், அதாவது ஆக்ராவை தலைநகராக வைத்தவர் சிக்கந்தர் லோடி. ஓகே, இந்த history யில. அப்ப இந்த மாதிரி விஷயம் உனக்கு கன்ஃபியூஸ் ஆகுதுன்னா அதை நீ ஹைலைட்டர் வச்சு மார்க் பண்ணிட்டு தனியா என்ன பண்ற, தனியா ஒரு நோட்ஸ், சின்னதா நோட்ஸ் கூட எடுத்து நீ எழுதிக்கலாம். ஓகேவா? இது ஒரு விஷயமா புதுசா படிக்கிறவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. சார் ஆல்ரெடி படிச்சவங்க நீ அதிகமா டெஸ்ட் போட்டு பாரு, திருப்பி திருப்பி சொல்றது அதுதான். ஆல்ரெடி படிச்சிருந்தேன்னா நீ அதிகமா டெஸ்ட்டை மட்டும் போட்டு பாரு. நீ அதிகமா படிப்பதற்குரிய நேரத்தை அதிகமா செலவு பண்ணாம படிச்சுக்கோ, நீ ஆல்ரெடி படிச்சிருப்ப, எதெல்லாம் லேகா இருக்கே அதை மட்டும் நல்லா படிச்சுட்டு டெஸ்ட் அதிகமா போட்டு பாரு. டெஸ்ட்டை போட்டு பார்த்து அந்த பாயிண்ட் ஐயோ இது எங்கேயோ படிக்காம மட்டுமே திருப்பி போய் பாரு, டெஸ்ட் போட்டு பாரு, திருப்பி பாரு, புக் எடுத்து பாரு, இந்த மாதிரி ரெஃபரன்ஸ் பண்ணிக்கோ. இதுதான் படிப்பதற்குரிய நல்ல முறை. இப்போ அடுத்து where to study video start ஆகும். டிஸ்கிரிப்ஷன்லேயே நான் என்ன பண்ணிருக்கிறேன் அப்படின்னா வீடியோ, அதாவது PDF லிங்கை கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணிக்கோங்க, சேவ் பண்ணிக்கோங்க, ஒரு பிரிண்ட் முடிஞ்சா பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அதுல 11th 12th கொடுத்துருப்போம் ஒரு சில டாபிக், 11th 12th full ஃபிளெஜா படிச்சுக்கோங்க, சரிங்களா? ரைட்டா? Thank you. Hi students, welcome to Chennai Academy and Muppadai training academy. ஓகேங்களா? இப்போ என்ன பார்க்க போறோம்னா Group 4க்கு படிக்க துவங்கணும். ஆனா புதுசா படிக்கிறவங்களுக்கு எப்படி படிக்க, Group 4 இருக்கட்டும், forest guard, okay, uniform service, PC, SI படிக்கக்கூடிய மாணவர்கள் தான், இப்போ வெட்டு போன மாணவர்கள் தான் FOREST கார்டு, FOREST வாட்சருக்கு தீவிரமாக படிக்க ஸ்டார்ட் பண்ணணும். அப்போ இதுக்கு முன்னாடி வேற சிலபஸ் படிச்சிருப்போம். இப்போ Group 4 கூட இணைக்கும் போது புதுசா நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, மேபி நீ Group 4க்காகவே நீ படிக்கிறதா இருந்தாலும் புதிதாக படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பெரிய சந்தேகம் என்ன இருக்குன்னா எதை எங்க படிக்கிறது? ஓகே, நான் போன வீடியோலயும் சொல்லியிருந்தேன், ஃபர்ஸ்ட் சிலபஸை படி. ஓகேவா? எதை படிக்கிறையோ இல்லையோ உன்னுடைய முதல் வெற்றிக்கான முதல் படியே நீ புத்தகத்தை எவ்வளவு புத்தகத்தை படிக்கிறது கிடையாது, 2-3 பேஜ் இருக்கக்கூடிய அந்த சிலபஸ் பாடத்திட்டத்தை நல்லா படிக்கிறது தான். கண்ணுலே தெரியணும் அந்த பாடத்திட்டம் எல்லாம். ஓகே, அப்ப அந்த மாதிரி படிச்சுக்கணும். அப்போ அந்த சிலபஸ் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எங்க போய் படிக்கிறது சார்? நான் எந்த இன்ஸ்டியூட் மெட்டீரியல் வாங்குறது, எந்த மார்க்கெட் புக் வாங்குறது, இதெல்லாம் வாங்காத. நான் முதலே சொன்ன ஸ்கூல் புக் மட்டும் தான் உனக்கு, வேற எதுவுமே கிடையாது. ஓகேவா? அப்ப அந்த ஸ்கூல் புக்லையும் எனக்கு எந்த லெசன் படிக்கிறது, அதாவது ஸ்பூன் ஃபீடிங் சொல்லுவாங்க, வாழைப்பழத்தை உரித்து வைக்கிறது மட்டும் இல்லாம வாயில ஊட்டியே விடுவதற்கான ஒரு ஆயுதம் தான் இதுன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ நீ தேடி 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 எந்த லெசன் எங்க இருக்கு, இந்த லெசன் எங்க இருக்கு படிக்காததுக்கு பதிலாக ஜிஎஸ், ஓகே, tamil நான் கொடுக்கல, வேர் டு ஸ்டடி ஜிஎஸ் மட்டும் ஒரு ப்ராப்பரான பைலிங்குவல், யாருமே பைலிங்குவல் கொடுத்தது கிடையாது, நம்ம பைலிங்குவலான வேர் டு ஸ்டடி கொடுக்குறோம். ஓகே, நீ ரெண்டு லாங்குவேஜ், tamil மீடியமா இருக்கட்டும் இங்கிலீஷ் மீடியமா இருக்கட்டும், சிலபஸையும் நான் tamil மீடியம் இங்கிலீஷ் மீடியம் கொடுத்துட்டேன். நீ பாட ஸ்கூல் கொடுக்கக்கூடிய பாட லெசன்ஸையும் நான் tamil மீடியம் இங்கிலீஷ் மீடியத்துல கொடுத்துட்டேன். ஓகேங்களா? அப்ப ரெண்டு மீடியத்திலையும் இருக்கக்கூடியது வேர் டு ஸ்டடி. இப்போ நீ வேர் டு ஸ்டடி எதுக்காக சார் அப்படின்னா, இப்போ நான் history யில முகலாயர் டாபிக் நான் படிக்கணும் அப்படி விருப்பமா இருக்கு சார். அப்ப அந்த முகலாயர் டாபிக் நான் எங்க போய் படிக்கிறது எனக்கு தெரியல சார். ஸ்கூல் புக்ல சும்மா படி அப்படின்னு சொல்லிடுறாங்க, நான் எங்க போய் பார்க்கறது தெரியல. அப்போ அதுக்கு தான் இந்த வேர் டு ஸ்டடி பயன்படும். இப்போ முகலாயர்கள் தான் அப்படி இருக்குன்னா 7th புக்ல எத்தனாவது லெசன்ல இருக்குது, எத்தனாவது டேம், எத்தனாவது லெசன். அப்புறம் எடுத்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 11th புக்ல எத்தனாவது லெசன்ல இருக்குது. அப்போ இந்த மாதிரி ஒரு கோர்வையா ஒரு ப்ராப்பரா வேர் டு ஸ்டடியை நம்ம ரெடி பண்ணிருக்கோம். ஓகே, அப்ப இதை பயன்படுத்துறத நீ சிலபஸ் வைஸ் நான் சொன்னேன் ஜிஎஸ் சிலபஸ் வைஸ் படிக்கணும். அப்ப அந்த சிலபஸ் வைஸ் படிக்கிறதுக்காக ஒரு ஆயுதமா பயன்படுத்திக்கோங்க இது. ஓகேங்களா? ரொம்ப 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 ப்ராப்பரா பைலிங்குவலா எந்த லெசன் முதற்கொண்டு பாருங்க. நான் இப்போதைக்கு ஒரு ஒரே ஒரு சப்ஜெக்ட், ஒரே ஒரு யூனிட்டுக்கு மட்டும் மொத்தம் 10 யூனிட் இருக்கு ஜிஎஸ்ல. மேக்ஸை விட்டுருங்க, கரண்ட் அஃபேர்ஸ் விட்டுருங்க, சரிங்களா? MATHS, கரண்ட் அஃபேர்ஸ். மேக்ஸ்ங்கிறது ஸ்கூல் புக்ஸ் சம்ஸ் கேட்க போறாங்க, ஆனா அதுக்கு நம்ம WHERE TO STUDY ready பண்ண முடியாது. கரண்ட் அஃபேர்ஸ்ங்கிறது வந்து ஃபுல் ஃபிளெஜ் ஸ்கூல் புக்ஸ் தாண்டி நியூஸ் பேப்பர்ல தான் வரப்போகுது. அந்த ரெண்டை விட்டுட்டு மீதி இருக்கக்கூடிய 8 யூனிட்டுக்கும் WHERE TO STUDY ready பண்ணிருக்கோம். எல்லாமே புக்கில் இருக்குது. நீ புக்ல இல்ல அப்படின்னு நினைக்காத, எல்லாமே புக்ல இருக்குது. ஆனா நம்ம எதிர்பார்க்காத இடத்துல போயிட்டு நம்ம இருக்கும். ஓகே, இப்போ அதை பார்க்கலாம். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ஃபர்ஸ்ட் நான் நம்ம சப்ஜெக்டாக இருக்கக்கூடிய history காமிக்கிறேன். ஓகே, எல்லாத்துக்குமே ரெடி பண்ணிருக்கேன்ப்பா. பாருங்க, SCIENCE தான் நிறைய இருக்கும். திருப்பியும் சொல்றேன், ஒரு சில சப்ஜெக்ட்ல பாருங்க, ஒரு சில டாபிக்ல நான் 11th 12th கொடுத்துருப்பேன். நீ ப்ரிஃபரன்ஸ் ஃபர்ஸ்ட் எது கொடுக்குறேன்னா 6th to 10th preference கொடுத்துட்டு அடுத்து 11th 12th preference கொடு. திருப்பி சொல்றேன் பாருங்க, இப்போ நான் இதை எடுத்துக்கோ வச்சுக்கோங்க. 11th SCIENCEல nutrition, diabetics, diets, respiration, சுவாசம், பசுமை புரட்சி, இந்த டாபிக் எடுத்துருக்குன்னா 10th புக்ல நான் ஒரு டாபிக் கொடுத்துருக்கேன். அந்த டாபிக்கை படிச்சு முடிச்சுட்டு அடுத்து 11th போ. ஓகேவா? டைம் இருந்தால் எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் 10th முடிச்சிட்டு அடுத்து 11th 12th போ. ஓகே, டைரக்டா 11th 12th போகாத, அது வேஸ்ட் ஆஃப் டைம். ஓகே, இப்போ நான் history உங்களுக்கு காமிக்கிறேன். history யில சிலபஸை வச்சு WHERE TO STUDY ப்ராப்பரா எங்க எங்க இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஓகே, அப்ப history நமக்கு எங்க இருக்குது? நம்மளுடைய சிலபஸ் ஆர்டர்ல யூனிட் நம்பர் 4 இருக்கு. history மட்டும் கிடையாது, history மற்றும் கல்ச்சர் ஆஃப் இந்தியா, அதாவது இந்தியாவின் வரலாறு மற்றும் கலாச்சாரம்ங்கிற வார்த்தையை சேர்த்திருக்காங்க. அப்ப வெறும் history மட்டும் படிச்சுக்கிட்டே கேள்வி வரல அப்படின்னு சொல்லக்கூடாது, கலாச்சாரத்தையும் படிக்கணும். ஃபர்ஸ்ட் பாருங்க, ஃபர்ஸ்ட் சிலபஸ் இருக்கக்கூடிய வார்த்தை என்ன? சிந்து சமவெளி நாகரிகம், ஐவிசி சொல்லுவாங்க, இண்டஸ் வேலி சிவிலைசேஷன், ஐவிசி. ரொம்ப ரொம்ப முக்கியமான டாபிக். ஒரு கொஸ்டின் கன்ஃபார்மா வரக்கூடிய ஒரு டாபிக். அப்ப இந்த ஒரு கொஸ்டினுக்காக நம்ம எங்கடா சார் படிக்கணும்? பாருங்க, ஃபர்ஸ்ட் பேசிக்கா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கு முன்னாடி 6th term இருக்கக்கூடிய பேசிக்கான lessons, what is history. Okay, பாருங்க, யூனிட் 1 பாருங்க, 6ஆம் வகுப்பு டேம் 1ல அழகு, அதாவது லெசன் 1, லெசன் 2, லெசன் 3ல தான் சிந்து சமவெளி நாகரிகம் இருக்கு. சார் ஏன் சார் இந்த ரெண்டு லெசன் படிக்கணும்? பேசிக்கா history யை பத்தி தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு லெசன் தயவு செஞ்சு படிச்சுக்கோ, சரியா? அடுத்து 9th full book, அதாவது 9th புக்ல டேம் கிடையாது. டேம் இருக்கக்கூடிய புக்கை டவுன்லோட் பண்ணாத, அதை பிரிண்ட் போடாத, ஃபுல் புக்கா தான் கடைசி 2 இயர்ஸ் ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த புக்கை டவுன்லோட் பண்ணிக்கோ, பிரிண்ட் போட்டுக்கோ, அந்த புக்கை விலைக்கு வாங்கிக்கோ, சரியா? அப்ப 9th புக்ல unit 1 evolution of human and society. Okay, அடுத்து யூனிட் 2 ஏன்ஷியன்ட் சிவிலைசேஷன், பண்டைய நாகரிகம். இதுல வந்து உனக்கு வந்து இது இருக்கும், அது நம்ம ஐவிசி பத்தி இருக்கும். ஓகே, கிரேக் எல்லாமே இருக்கும், ஐவிசி பத்தி படிச்சுக்கோ. ஓகே, இந்த இது முக்கியம். அடுத்து பாரு, 11thல early India from the beginnings of the Indus Valley, ஆரம்ப கால இந்தியா தொடக்கம் முதல் சிந்து சமவெளி நாகரிகம் முதல் சிந்து சமவெளி நாகரிகம் வரை. ஓகேங்களா? இது ஒரு பெரிய லெசன். இதுல ஐவிசியை பத்தி டீட்டெயில்டா கொடுத்திருப்பாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் 6th term 1 term 3. Okay, Guptas பத்தி அது இந்த டாபிக்ல வரும். ஓகே, குப்தாஸோட இதுல குப்தர்கள் டாபிக் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆக்சுவலா பாக்ஸ் இங்க இருந்து வரணும், இப்படி இருக்கணும்.
ஓகேவா? பாக்ஸிங் ஒரு குப்தர்கள் 6th term 2 term 3 volume 11th volume 1 இருக்குது. ஓகே பாருங்க, டேம் 3ல வந்து டேம் 2ல பாருங்க யூனிட் நம்பர் 3, அதாவது மூணாவது லெசன் குடித்தலைமை முதல் பேரரசு வரைன்னு ஒரு லெசன் இருக்கும். அதுல குப்தாஸ் பத்தி இருக்கும். அடுத்து டேம் 3ல வந்து the age of empire Guptas and Vardhanas. Okay, அதாவது பேரரசுகள் குப்தர்கள் மற்றும் வார்த்தனர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். இந்த ரெண்டு லெசன் படிக்கணும். அடுத்து 11th இந்த லெசன்ல இந்த லெசன் ரொம்ப ரொம்ப முக்கியம், குப்தாஸ் குப்தர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான லெசன். ஓகேங்களா? அப்போ இது வந்து குப்தஸ். அடுத்து என்ன டாபிக் இருக்குது? டெல்லி சுல்தான் எடுத்துக்கிட்டீங்கன்னா 7th Delhi சுல்தான் சொல்லிட்டா, டெல்லி சுல்தான் சொல்லிட்டு 7thல டேம் 1ல நாலாவது லெசன் மட்டும்தான் சார் இருக்கு. அப்ப நான் அதை மட்டும் படிச்சுக்குவா, தயவு செஞ்சு அந்த தப்பு பண்ணாத. அதுக்காக தான் மேல ரெண்டு லெசன் கொடுத்துருக்கோம். ஏன் அப்படின்னா நீ இந்த டெல்லி சுல்தான் படிக்கிறதுக்கு முன்னாடி நீ என்ன படிக்கணும்? இஸ்லாமோட தோற்றம், இந்தியாவில் இஸ்லாமியருடைய படையெடுப்பு, இதெல்லாம் படிச்சாதான் டெல்லி சுல்தான் ஏன் உருவானதே புரியும். அப்ப அதை புரிஞ்சுக்க, அதுல இருந்து கொஸ்டின் வருது இஸ்லாமிய படையெடுப்புல இருந்து. அப்ப இஸ்லாமிய படையெடுப்பு எங்க இருக்குது? இந்த லெசன் இருக்குது. சரி சார், அப்ப டெல்லி சுல்தானை பற்றி கூடக்கூடிய வரலாறு நூட்களை பத்தி எந்த சிலபஸ்ல இருக்குது, எந்த புக்ல இருக்கு, எந்த லெசன் இருக்குன்னா இந்த லெசன் இருக்குது. இதுல ஃபுல்லாவே புக்கு, ஓகேவா, அவங்களுடைய புத்தக ஆசிரியர்களுடைய நேமு, யாரெல்லாம் பயணிகள் வந்தாங்க சொல்லி டீட்டெயிலா இருக்கும். அப்ப டெல்லி சுல்தான் எடுத்துக்கிட்டேன்னா இந்த 7thல மட்டுமே இந்த 3 லெசனை படிக்கணும். அதுக்காக தெளிவா கொடுத்துருக்கோம். அடுத்து 11thல எடுத்துக்கிட்டேன்னா Arab advent of Arab and Turkish அப்படின்னு இருக்கும். ஓகேங்களா? அப்ப டெல்லி சுல்தானுக்கான சிலபஸ் இது. அடுத்து வா, அடுத்து நம்ம முகலாயர்கள் மராத்தியர்கள் ரொம்ப முக்கியமானது. முகலாயர்கள் டேம் 2 முகல் எம்பையர் அப்படின்னு சொல்லிட்டு 7thலயே இருக்கு. ஓப்பனாவே இந்த லெசன் ஃபுல்லா முகல்ஸ் பத்தி பேசுவாங்க. அடுத்து ரைஸ் ஆஃப் மராத்தாஸ், சிவாஜி பேஷ்வா பத்தி பேசும். அடுத்து மராத்தியர்கள். அடுத்து 11thல அதே மாதிரி முகல் எம்பையர் மராத்தியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு லெசன் தனியா இருக்கும். அப்படியே பிச்சு அதை மட்டும் நீ சாப்பிடுற மாதிரி தான் முடிஞ்சு போச்சு. ஓகே, அப்ப நீ இந்த 4 லெசன் 1 2 3 4 இந்த 4 லெசனை முடிச்சுன்னா முகல்ஸ் மராத்தாஸ் முடிஞ்சது, தூக்கி போட்டு போயிரு, முடிஞ்சது, அவ்வளவுதான். கன்ஃபார்ம் ஒரு கொஸ்டின் ஒன்னோ ரெண்டு கூட கேட்கலாம், அடிச்சு போட்டு போயிடலாம். ஓகே, அடுத்து பாருங்க தென்னிந்திய வரலாறு, south Indian history, 6th 7th 7th ரெண்டு தடவை, 11th 11th ரெண்டு லெசன் இருக்கு. ஓகேவா? பாருங்க சவுத் இந்திய கிங்டம், தென்னிந்திய அரசு, விஜயநகரம் பாமினி, தென்னிந்திய அரசுகள், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள். டாபிக் ரொம்ப முக்கியம். ஏன்னா தென்னிந்திய அரசுல நமக்கு விஜயநகரம் பாமினி கொடுத்துருக்காங்க. ஆனா என்ன கொடுக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா சோழர்கள் பாண்டியர்களை தெளிவா வார்த்தையா கொடுக்கல. ஆனாலும் சவுத் இந்தியா history அப்படின்னாலே கம்பல்சரி இதுவும் வரும். சரிங்களா? அப்ப தென்னிந்திய அரசுகள், பிற்கால சோழர்கள், பிற்கால பாண்டியர்கள். அடுத்து 11thல வந்து தென்னிந்திய கலாச்சார வளர்ச்சி, அந்த லெசன் கூட தான். நீ லெசனை பார்க்கும்போது உனக்கு வந்து சோழ சேர சோழ பாண்டிய விஜயநகரம் பாமினி மென்ஷன் பண்ணல அப்படின்னு நினைக்க கூடாது. இந்த லெசனுக்குள்ள அந்த டாபிக் இருக்கும், அதனாலதான் படிக்க சொல்லிருக்கோம் பாரு. அப்போ எந்த அளவுக்கு தெளிவா ரெடியா இருக்குன்னு பாத்துக்கோ. ஓகே, அடுத்து தனி லெசன், லேட்டர் சோழா லேட்டர் பாண்டிய சொல்லி தனி லெசன் இருக்குது. அடுத்து 11th volume 2ல பாமினி அண்ட் விஜயநகர கிங்டம் அப்படி ஒரு லெசன். ஓகே, அடுத்து இந்த சிலபஸ் தயவு செஞ்சு இதை கவனி. ஏன் கவனி சொல்றேன்னா இதை பாதி பேர் படிக்காமே விடுவேன். ஏன் அப்படின்னா இது எங்க சார் போய் தேடுறது, என்னால தேட முடியாது, அதனால நான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனா இதுதான் கேள்வி கேட்கிறாங்க. Change and continuity in the socio cultural history of India, இந்தியாவின் சமூக பண்பாட்டு வரலாற்றில் மாற்றம் மற்றும் தொடர்ச்சி.
அப்போ இதுல இருக்கக்கூடிய சப்டாபிக் தான் நான் வேதிக் ஆரியன் சங்கம் ஏஜ், அதாவது இந்தியாவுடைய மொத்த கலாச்சாரத்துல என்ன மாற்றம் என்ன தொடர்ச்சி ஏற்பட்டது அதை சொல்லக்கூடியதுதான். 6th term 11th term பாருங்க. Vedic culture North India, megalithic South India எப்படி எல்லாம் மாறினது, சவுத் இந்தியாவில் என்ன நகர் வளர்ச்சி நடத்துறாங்க. அடுத்து 11th பொறுத்த வரைக்கும் கல்ச்சர் தென்னிந்தியாவுடைய கலாச்சார வளர்ச்சி யூனிட் நம்பர் 9 இருக்குது. அடுத்து early India Chalcolithic megalithic iron age Vedic age, இந்தியாவின் செம்பு காலம், பெருங்கற்காலம், வேதகாலம், இது எல்லாமே இந்தியாவுடைய கலாச்சாரம் ஒரு இடத்துல இருந்து அப்படின்னு ஒரு இடத்துக்கு மாறினதுல அதை பத்தி படிக்கக்கூடியது. அப்போ அந்த சிலபஸுக்கு ஏத்த மாதிரி ஸ்கூல் புக்குடைய லெசன்ஸை நான் கொடுத்துருக்கேன். அடுத்து வா, இங்க characteristic of Indian culture unity in diversity, இந்த வார்த்தை ரொம்ப முக்கியம். இந்திய பண்பாட்டின் இயல்புகள் கமா வேற்றுமையில் ஒற்றுமை, இந்த மாதிரி வார்த்தை தான் கொடுத்துருக்காங்க. அப்போ வேற்றுமை ஒற்றுமைன்னு எதுலதான் வேற்றுமை இருக்குது? மொழியில இருக்கு, இனத்தில் வேற்றுமை இருக்கு, கஷ்டம் வழக்காறு நம்மளுடைய பாரம்பரியத்துல வேற்றுமை இருக்குது. அப்போ இதை வச்செல்லாம் லெசன்ஸ் 6th இருக்குது, 6th term 2ல இருக்குது, நேஷனலைசேஷன்கள், பன்முகத்தன்மை புரிந்து கொள்ளுது, சிவிக்ஸ் லெசன் இருக்குது. இது அல்லாம நீ history புக்கு சோசியல் புக்கை தாண்டி இன்னொரு புக்கை படிச்சா நல்லது இந்த டாபிக். அதுதான் என்ன புக்கு? அறவியலும் பண்பாடும் அப்படின்னு சொல்லுவாங்க, எத்திக்ஸ் புக் அப்படின்னு இருக்கும். இது அதிகபட்ச tamil மீடியத்தில் மட்டும்தான் அவைலபிளா இருக்கும், இங்கிலீஷ் மீடியத்தில் அவைலபிள் கிடையாது. கொஞ்சம் tamil மீடியம் இங்கிலீஷ் மீடியம் படிச்சா tamil உனக்கு தெரியும், Group 4 tamil உனக்கு சப்ஜெக்டா இருக்குது. அதனால படிப்ப தமிழை மட்டும் இந்த லெசன் ரீட் பண்ணிக்கோ, தயவு செஞ்சு ரீட் பண்ணிக்கோ. ஏன்னா இதுல இருந்து கேள்வி கேட்டிருக்காங்க கொஞ்சம், ஏன்னா நுணுக்கமான பாயிண்ட் அதுல கொடுக்காது இதை கொடுத்துருக்காங்க. தமிழக பண்பாடு ஒரு அறிமுகம், சிந்து சமவெளி நாகரிகம், அடுத்து இந்திய அதான் இந்த லெசன் இந்த புக்கில் தமிழர் கலைகள், திருவிழாக்கள், இதெல்லாம் சங்கமேஜ் தொடர்பானது. அடுத்து வாங்க புத்தம் சமணம். ஏன் சார் புத்தம் சமணம் படிக்கணும்? சிலபஸ்ல இல்லையே. சேஞ்ச் இன் கல்ச்சர்னாலே புத்தம் சமணம் வரும். இந்தியாவோட கலாச்சாரம் மாறினது புத்தம் சமணத்துல பங்கு இருக்குது. ஏன்னா கேள்வி கேட்டிருக்காங்க போன தடவை Group 4ல முத பொண்ணு சிந்து புத்தம் சமணத்தை பத்தி கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ கம்பல்சரி படிச்சுதான் ஆகணும், விடக்கூடாது. சிலபஸ்ல அந்த வார்த்தை இல்லைன்னு சொல்லிட்டு விட்டேன்னு வச்சுக்கோயேன், நீ தான் பரவ கஷ்டப்படுவ. ஏன்னா நீ படிக்கணும்னு நினைச்சிட்டேன்னா எல்லாமே படிக்க போற. சும்மா அதை விட்டுட்டேன்னு வச்சுக்கோயேன், அடுத்து ஒரு மார்க் ரெண்டு கொஸ்டின் போயிடும். அந்த கொஸ்டின் போனாலே அப்படியே ரேங்க் மலமலான்னு கீழே வந்துடும். Group 4 பொறுத்த வரைக்கும் 6th term 2ல இருக்குது, 9th full புக்ல இருக்குது, 11th புக்ல வந்து rise of territorial terrestrial kingdoms and new religious sects, புதிய மதம் உருவாகுது. அடுத்து லாஸ்ட் லெசனா India as a secular state, social harmony, சமூக நல்லிணக்கம், இந்தியா ஒரு மதச்சார்பற்ற நாடுல 11th கூடியது இந்த கிங்டம். இதே லெசன்ஸ் தான். ஓகே, இந்த லெசன் பார்த்து முடிச்சேன்னா யூனிட் 4 முடிஞ்சது. இதே மாதிரி யூனிட் 5, யூனிட் 6, அடுத்து ரொம்ப சார் UNIT 8 எல்லாம் எனக்கு வந்து புதுசா இருக்கும், tnpsc படிக்கிற மாணவர்கள் தான் ஈஸியா இருக்கும் அப்படிலாம் நினைக்காத. ஒண்ணுமே இந்த UNIT 8னா என்ன, ஆல்ரெடி இருக்கிறத மாத்தி மாத்தி போட்டிருக்கான். History of Tamil society, Tamil சமுதாய வரலாறு என்னது, tamil புக்கில் என்ன படிக்கணுமோ அது தூக்கி இங்கே ஓடி போறேன், அவ்வளோதான். ஆர்கியாலஜி அதே தான் புக்கில் இருக்கிறதான் படிக்க போறேன். இது என்ன உனக்கு கஷ்டம் இருக்குது, கொஞ்சம் இதெல்லாம் பார்த்தோன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும், அவ்வளோதான் எக்ஸ்ட்ரா.
கீழே கொடுத்துருக்கோம். சிறப்பு tamil புத்தகத்தையும் படிக்கணும். சரியா? ஏன்னா சங்ககாலம் முதல் இக்கால இலக்கியங்கள். அடுத்து திருக்குறள், இதுதான் ரொம்ப முக்கியம்பா. இங்க பாருங்க, திருக்குறளை பொறுத்த வரைக்கும் இந்த திருக்குறள்ல வந்து நிறைய டாபிக் கொடுத்துருக்காங்க. ஈக்குவாலிட்டி, மனிதநேயம், அப்புறம் இந்த மாதிரி டாபிக் கொடுத்துருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் ஸ்கூல் புக்கில் அங்கங்க இருக்குது. எக்கனாமிக்ஸ் புக்கில், பொலிட்டிக்கல் புக்கில், 12th புக்கில் இந்த மாதிரி அங்கங்க இருக்கு. இதோடைய திருக்குறள் நீ படிச்சுக்கிட்டேன்னா கொஞ்சம் யூஸ் ஆகும், அவ்வளவுதான். ஓகேவா? ரைட். அடுத்து பாருங்க, பீப்புள் ஏதாவது history புக் இருக்கிறது தான், சிலபஸ் மட்டும் மாடிஃபை பண்ணி வேற மாதிரி இருக்குது. ஓகே, அப்போ இந்த எஸ் இது வந்து UNIT 9. எஸ், ஏன்னா UNIT 9 வந்து சின்ன சிலபஸ் தான், நிறைய பேர் தெரியாம இருப்பீங்க. அதுக்கும் ஸ்கூல் புக்ஸ்ல இவ்வளவு சோர்ஸ் இருக்கு. யோசிச்சு பேர், இவ்வளவு சோர்ஸ் தான் UNIT 9 இருக்குது. இதை விட்டு நீ அந்த புக் இந்த புக்கே வேணாம். ஃபர்ஸ்ட் ஸ்கூல் புக்கை படி, தலவாடு அடிச்சுட்டு ஸ்கூல் புக்கை படி, அதுக்கப்புறம் நீ எந்த புக்னா நீ படிச்சுக்கோ. ஓகே, ஸ்கூல் புக் தான் உனக்கு மஸ்ட். அதனால தான் இந்த வேர் டு ஸ்டடியை உனக்கு ஒரு பிரம்மாஸ்திரமா நான் சொல்லியிருந்தேன். ஓகே, tamil இது. அதனால தயவு செஞ்சு இந்த வேர் டு ஸ்டடியை கையில ஒரு 22 பேஜ் இருக்கா, எத்தனை 23 பேஜ் இருக்கு, கையில ஒரு பிரிண்ட் அவுட் போட்டு தெளிவா வச்சுக்கோ. அப்படியே டக்கு டக்குன்னு எந்த லெசன் எங்க இருக்கு பார், படி, அண்டர்லைன் பண்ணு, நோட்ஸ் எடு, டெஸ்ட் போடு, முடிஞ்சு போச்சு. உட்கார்ந்துகிட்டு இன்னமும் நீ வந்து இந்த லெசன் எங்க இருக்கு தெரியல அது இதுன்னு புலம்பவே கூடாது. எல்லாத்தையுமே உனக்கு கொடுத்தாச்சு. உன்னுடைய வேலை படிக்கிறது மட்டும்தான் உன் வேலை, வேற எதுவுமே உன் வேலை கிடையாது. நோட்ஸ் கொடுத்தாச்சு, கிளாஸ் எடுத்தாச்சு, டெஸ்ட்டுக்கும் கொஸ்டினை போட்டாச்சு, வேற என்ன செய்யணும் உனக்கு? அவ்வளவுதான். நீ உட்கார்ந்து படிக்கணும். கான்சன்ட்ரேஷனை முழுவதும் இங்க வச்சுக்கிட்டு வேற எங்கேயும் சிந்தனை அலைபாயாம படிக்கிறது மட்டும் கவனம் செலுத்தி படிச்சாலே போதும், கம்பல்சரி உனக்கான வெற்றி கிட்டும். ஓகேவா? நன்றி.